இந்த குர்ஆனுடைய வழி, இந்த இஸ்லாமிய வழி, என்னுடைய நபி வாழ்ந்த வழி, அதனை சஹாபாக்கள் எடுத்து நடந்த வழி. அந்த குர்ஆனில உங்களுக்கு இஜ்மா ரீதியான கருத்துகளுக்கு வருவதற்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது. கியாசியத்தான ஆதாரங்கள் உங்களுக்கு இஜ்மாவிலையும் பெற்றுக்கொள்ள முடியல, குர்ஆன்லையும் பெற்றுக்கொள்ள முடியல. ஹதீஸையும் குர்ஆனையும் வைத்து கம்பேரிசன் பண்ணுங்க, அதன் ஊடாக ஒரு தெளிவுக்கு வாங்க. இப்படியாக குர்ஆன் உங்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்குது. எங்களுடைய மார்க்கத்தின் மூலாதாரங்கள் நாலு. யாரு குர்ஆனை மட்டும் எடுத்துக்கொள்வாரோ அவருக்கும் வெற்றி பெற முடியாது. ஏனெனில் குர்ஆனில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக எதனை சொல்லவில்லையோ அதற்கு அல்லாஹ் சூசகமான முறையிலே கூறி இருக்கின்றான். பல விடயங்கள் எங்களுக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. அதனை நீங்கள் விளங்குவதாக இருந்தால் அந்த அறிவாளிகளான ஐம்மாக்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் தான் ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு சமீபமானவர்கள். இமாம் அபு ஹனீஃபா, இமாம் ஷாஃபி, இமாம் மாலிக், இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் போன்றவர்கள் அந்த பொற்யுகத்தில் வாழ்ந்தவர்கள். ஹைருல் குரூனி கர்னி, காலங்களில் சிறந்த காலம் என்னுடையது என்று வர்ணிக்கப்பட்டதன் பின்னால அதன் பின்னால் கோல்டன் எரா என்று சொல்லப்படக்கூடிய ரெண்டு காலங்களை ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால சஹாபாக்கள், தாபீன்கள், தாபீன்கள் தான் அதிகமான ஐம்மாக்கள், முஹத்திஸீன்கள் அனைவரும் உருவானார்கள். அந்த ஐம்மாக்களுடைய சீடர்கள் முத்தஅல்லிமீன்கள் உருவானார்கள். அவர்கள் எல்லாருமே அறிவுள்ளவர்களாக திகழ்ந்தார்கள். அவர்கள் பேசியது எதுவுமே இன்றைக்கு சமூகத்துக்கு தேவையில்லாதது அல்ல. அன்று பேசினார்கள், ஒரு மனித பிறவியும் ஒரு மிருகமும் ஒன்று சேர்ந்து ஒரு பிள்ளை கிடைத்தால் அதற்கு மஸ்ஜிதுக்கு வருவதற்குரிய சட்டம் என்ன? இதனை பேசும் போது பிரிவினைவாதிகள் சொன்னார்கள், இஹ்திலாஃபை உருவாக்கினார்கள். முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை சீர்குலைப்பதற்கு வந்தார்கள், கேள்வி விடுத்தார்கள். அப்படியும் நடக்குமா? இந்த ஐம்மாக்கள் இமாம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வழிகேடர்கள், அப்படியும் நடக்குமா என்று கேட்டார்கள். ஆனாலும் இன்றைக்கு பெட் மிருகங்களை வைத்துக் கொண்டு என்னென்னெல்லாம் நாடகங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அவர்கள் அந்த அளவுக்கு தூர சிந்தனை உள்ளவர்கள். இதனால் இப்படி ஒன்று நடந்தால் அதுதான் சட்டம் என்று நாங்கள் சிந்திப்பதற்கு முன்னால் வகுத்து வைத்தார்கள். அவர்களை எடை போடுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் என்ன தகுதி இருக்கிறது? இன்றைக்கு எல்ஜிபிடி பற்றியும் உரிமை கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான விடயங்களுக்கு குர்ஆன் என்ன விதிமுறைகளை, என்ன வழிமுறைகளை, என்ன எச்சரிக்கைகளை, என்ன தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறது என்றத சமூகமே நீ சிந்தி, உன்னுடைய சிந்தனையை போட்டு நீ இது ஹியூமன் ரைட்ஸ் என்ற விடயத்துக்கு வராதே. ஹியூமன் ரைட்ஸ் அது சீரான முறையில் கற்றுத் தந்தது குர்ஆன் தான் அது எழுபத்தி ஐந்து வீதமாக நிரம்பி இருக்கிறது. குர்ஆனுடைய கட்டளைகள், அல்லாஹ்வுடைய சட்டங்கள் இருபத்தி ஐந்து வீதமாக இருக்க, எழுபத்தி ஐந்து வீதங்களும் சமூகத்தினுடைய ஒற்றுமையையும் சமூகம் சீர்குலைக்காமல் இருப்பதற்குண்டான வழிமுறைகளும் தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுல நாங்க எந்த அளவுக்கு அறிவுகளை பெற்றிருக்கின்றோம்? இதற்காக வேண்டி நேரடி கருத்தை குர்ஆன்ல ஹதீஸ்ல இருந்து பார்த்தால் எங்களுக்கு கிடைக்குமா? அப்படி என்றால் நாங்கள் அதனின் ஊடாக ஒரு கம்பரிசன் ரீதியாக சில விடயங்களை கிளாசிஃபை பண்ணி எடுப்பதற்கு எங்களுக்கு ஐம்மாக்கள் தேவையா இல்லையா? இன்றைக்கு மத்ரசாக்கள்ல ஆயிரக்கணக்கான தப்சீர்கள், ஆயிரக்கணக்கான ஃபிக்ஹுடைய கிதாபுகள், இவைகள் அனைத்துமே அவர்களுடைய காலத்தை வைத்து அவர்கள் சந்தோஷம் அடைவதற்கு பதிலாக தன்னுடைய காலத்தை அர்ப்பணித்து எழுதி வைத்தார்களே, இவைகள் அனைத்தும் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் எந்த மாற்றமும் இல்லாதது.